அனைவருக்கும் வணக்கம். வாசிப்பவர் Sreemathi chellammal. கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களின் தமிழாற்றுப்படை நூலை தொடர்கிறோம். கதையின் அத்தியாயம் தொல்காப்பியர். மொழி ஓர் உயிரி. ஒலியே அதன் உயிர், எழுத்தே அதன் உடல். அது தன்னை பேசும் மனிதர்களை இயக்குகிறது, அவர்களால் இயக்கவும் பெறுகிறது. இறந்த காலத்தை சுமந்து கொண்டு நிகழ்காலத்தில் இயங்கிக் கொண்டு எதிர்காலத்தின் பெருவெளியில் பயணிக்கிறது. ஓர் உயிரி சந்திக்கும் நல்வினைகளையும் அல்வினைகளையும் ஒரு மொழி எல்லா காலங்களிலும் எதிர்கொள்கிறது. கால திருப்பங்களில் சில மொழிகள் கவிழ்ந்து விடுகின்றன. வளைவுகளில் சில மொழிகள் தடம் புரள்கின்றன. தம்மை கடந்தேகும் ஒரு சாலை பயணிகளின் உரசலால் சில மொழிகள் விபத்துக்குள்ளாகி விழுகின்றன. வளர்சிதை மாற்றத்திற்கு உள்ளாகாத சில மொழிகள் முதுமையுற்று மாய்கின்றன. அந்நிய கிருமிகள் புகுந்து சில மொழிகள் நோயுற்று அழிகின்றன. காலம் காலமாய் தம்மை பேணி வந்த இனத்தின் கடைசி மனிதனோடு சில மொழிகள் கழிகின்றன. பண்பாட்டு படையெடுப்புகளாலும் அதிகார தாக்குதல்களாலும் சில மொழிகள் கொல்லப்படுகின்றன. வேறு சில மொழிகளோ காயங்களின் கட்டில்களில் உயிரின் இறுதி இழையில் ஊசலாடுகின்றன. சில மொழிகள் யுகங்களின் சந்திப்பில் ஏகும் வழி எதுவென்று தெரியாமல் நின்ற இடத்தில் நின்று பின்தங்கி விடுகின்றன. வேறு சில மொழிகளோ தவறான பாதையில் பயணித்து தத்தளிக்கின்றன. லத்தீன், சமஸ்கிருதம், ஈப்ரு போன்ற மூத்த மொழிகள் எல்லாம் மேற்சொன்ன இவற்றுள் ஏதோ ஒன்றிலோ கண்டறியப்படாத ஒரு காரணத்தினாலோ உலக வழக்கு ஒழிந்து போயின. ஆனால் மேற்சொன்ன அத்துணை காரணங்களையும் வெவ்வேறு கால கட்டங்களில் எதிர்கொண்டு இன்னும் உயிரோடு விளங்குவதும் உயிர்ப்போடு துலங்குவதும் தமிழ் மொழி என்ற பேருயிரி மட்டும்தான். வாழ்வோடு படைப்பிலக்கியங்களையும் படைப்பு இலக்கியங்களோடு வாழ்வையும் தமிழர்கள் இடையறாது பேணி வந்ததே அது உயிர்த்திருப்பதற்கு முதற் காரணம். இலக்கணம் என்ற அறிவியல் மீது அது திட்டமிட்டு கட்டப்பட்டிருப்பது இரண்டாம் காரணம். ஆரிய வரவினால் தமிழுக்கு நேரவிருந்த பெரும் பின்னடைவிலிருந்து தமிழை கட்டிக்காத்த காப்பு நூல் என்றே தொல்காப்பியத்தை கருத வேண்டும். தொல் கூட்டல் காப்பு கூட்டல் இயம் சமம் தொல் மரபுகளைக் காப்பதற்கே இயம்பப் பெற்ற இலக்கணம் என்று கொள்வது ஒருபோதும் உண்மைக்கு புறம்பாகாது. தொல்காப்பியத்தின் தொன்மை குறித்து அறிவுலகத்தில் கருத்து வேறுபாடு உண்டு.
தொல்காப்பியத்தின் காலம் கி. மு. ஐயாயிரத்து முந்நூற்று இருபது என்பார் வெள்ளை வாரணார். கி. மு. இரண்டாயிரம் என்பார் புலவர் குழந்தை. கி. மு. ஆயிரத்து இருநூறு என்பார் கா. சுப்பிரமணியப் பிள்ளை. கி. மு. ஆயிரம் என்பார் மு. வ. கி. மு. எழுநூறு என்பார் இலக்குவனார். கி. மு. இருநூறு என்பர் தெ. பொ. மீனாட்சிசுந்தரனார். மு. ராகவ ஐயங்கார் இருவரும் கி. பி. நானூறு என்பார் வழக்கம் போல் வையாபுரிப் பிள்ளை. தொல்காப்பியத்தின் காலம் குறித்துக் கருத்து வேறுபாடு இருப்பினும் அது தமிழுக்கு நல்ல காலம் என்பதில் அறிஞர்களுக்கிடையில் கருத்து வேறுபாடு நிலவ வாய்ப்பில்லை. மூன்று தமிழ்ச் சங்கங்களை மூன்று கடற்கோள்கள் அழித்திருக்கின்றன என்பது ஆய்வுலக நம்பிக்கை. முதற் கடற்கோள் கி. மு. இரண்டாயிரத்து முந்நூற்று எண்பத்து ஏழில் நிகழ்ந்ததென்பதும், இரண்டாம் கடற்கோள் கி. மு. ஐந்நூற்று நாலில் நடந்ததென்பதும், மூன்றாம் கடற்கோள் கி. மு. முந்நூற்று ஆறில் நேர்ந்ததென்பதும் அனுமானத்தால் பெற்ற ஆய்வாகும் அல்லது ஆய்வில் பெற்ற அனுமானமாகும். இடைச் சங்கத்தாருக்கும் கடைச் சங்கத்தார்க்கும் நூலாயிற்று தொல்காப்பியம் என்பது இறையனார் களவியல் ஆசிரியர் கூற்றாதலின், முதற் கடற்கோளுக்குப் பிறகு பிறந்தது தொல்காப்பியம் என்பது உறுதி. முதற் கடற்கோளில் தமிழரின் பெரிய நிலப்பரப்பும் அரிய நூல்களும் ஆழிவாய்ப்பட்டழிய மிஞ்சிய நிலத்தோடும் நூல்களோடும் தமிழினம் ஊனப்பட்டு நிற்க, அந்த இடைவெளியில் ஆரிய மொழியும் பண்பாடும் தமிழர் மீது தாக்குரவு நிகழ்த்தத் தலைப்பட்டன. அந்தக் கடும் காலத்தில் தமிழின் இலக்கணத்தையும் தமிழரின் வாழ்வியலையும் பெருமிதத்தோடு தூக்கி நிறுத்திய பேரறிவாளன் தொல்காப்பியன். அன்று தொல்காப்பியன் வகுத்துக் கொடுத்த ஒளி கோடுகளின் வழியேதான் இன்று வரைக்குமான மொழிக் கொள்கை தடுமாறாமலும் தடம் மாறாமலும் நடை போடுகிறது என்று இருபத்து ஒன்றாம் நூற்றாண்டுத் தமிழினம் எழுந்து சொல்லலாம். இன்றுவரை கிட்டிய எழுத்து ஆதாரங்களுள் தமிழினத்தின் ஆதி அறிவு என்று தொல்காப்பியத்தையே சுட்டலாம். தொல்காப்பியம் குறித்து ஆண்டாண்டு காலமாய் நீண்டு நிலவுகிற ஒரு வினாவுக்கு விடை சொல்லிக் கடக்கவே இக்கட்டுரை கருதுகிறது. தொல்காப்பியம் முதல் நூலா, வடமொழி சார்புற்ற வழி நூலா என்பதே வினா. தொல்காப்பியரின் ஒரு சாலை மாணாக்கர் என்று கருதப்பெறும் பனம்பாரனார் பாடிக் கொடுத்த பாயிரத்தில் காணப் பெறும் ஒரு சொல்லாட்சியே இந்த வினாவை விதைத்திருப்பதாய் ஒரு சாரார் கருதுகிறார்கள்.
ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் எனத் தன் பெயர் தோற்றி என்ற தொடரில் துலங்கும் ஐந்திரம் என்ற சொல் ஐந்திர வியாகரணமாகிய வட நூலைக் குறிக்கிறதென்றும் தொல்காப்பியம் அதன் அடியாய் வந்த வழி நூல் என்றும் சிலர் கருதுவர். ஐந்திரம் என்பதை ஐந்திர வியாகரணம் என்று எழுதிச் சென்ற அடியார்க்கு நல்லாரை அவர்கள் சான்று காட்டுவதும் உண்டு. இங்கிருந்துதான் நம் பொறுப்புமிக்க மறுப்பு வாதம் உயிர்ப்புறுகிறது. முதலில் ஐந்திரம் என்பது ஓர் இலக்கண நூல் அன்று. அது ஐந்திரம், ஆக்கினேயம், கணாதிபத்யம், சைவம், வைணவம், சாக்கியம் என்று அறுவகைச் சமயங்களுள் ஒன்று. ஒரு சமய நூல் எப்படி இலக்கணத்திற்கு முதற்நூலாகும்? இன்னொன்று, தொல்காப்பியம் நிலவிய காலத்தில் ஐந்திரம் உலவியதாகச் சான்றொன்றும் கிட்டிலது. அதே பனம்பாரனாரின் பாயிரம், செந்தமிழ் இயற்கை சிவணிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி என்று பாடியிருப்பதால் தமிழக எல்லைகளுக்கு உட்பட்ட முந்து நூல்களே தொல்காப்பியத்தின் மூல நூல்கள் என்பது முழு உண்மையாகும். ஐந்திரம் என்ற சொல்லின் மீதே சிலருக்கு ஐயம் எழுகிறது. அது ஐந்திரம் என்றே குறிக்கப்பட்டிருத்தல் வேண்டும் என்று கருதுவாரைக் கழித்தேக வியலாது. எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்ற ஐந்து திறங்களையும் ஆய்ந்து வழங்கியதால் அது வல்லினம் பெய்தே வழங்கப்பட்டிருத்தல் கூடும். இடைக்காலப் பிழையே இடையினம் என்று கருத இடம் இருக்கிறது. எழுத்து, சொல், பொருள் என்ற மூவிலக்கணங்களைத் தானே தொல்காப்பியம் பேசுகிறது. மற்றிரு இலக்கணங்கள் இல்லாமையால் இதனை ஐந்திரம் என்பது எங்ஙனம் பொருந்தும் என்று கேட்பார்க்கு வி. கோ. சூரிய நாராயண சாத்திரியார் என்னும் பரிதிமாற் கலைஞரின் கட்டுரை விடை இருக்கிறது. ஐவகை இலக்கணங்களாவன: எழுத்து, சொல், பொருள், யாப்பு, அணி என்பன. இவ்வைந்தனுள்ளே தொல்காப்பியத்தில் முதல் மூன்றைச் சில இயல்களில் விரித்துக் கூறுவர். செய்யுளியல் என்றதன் கண்ணே யாப்பை விரித்தோதியும் உவமவியல் என்றதன் கண்ணே அணியை எடுத்தோதியும் ஓராற்றால் ஐவகை இலக்கணமும் கூறலாயினர். தயிரும் வெண்ணெயும் பாலுக்குள் நிறைந்திருப்பது போல் யாப்பும் அணியும் தொல்காப்பியத்துக்குள் தோய்ந்துறைகின்றன. ஆகவே தொல்காப்பியம் முதற்நூல்தான். மூத்த தமிழ்க் குடியின் மூளைச்சாறுதான். தமிழினத்தின் ஐந்திரிபற்ற ஆதி அறிவுதான்.
எழுத்து, சொல், பொருள் என்ற மூன்று அதிகாரங்களையும் ஓர் அதிகாரத்திற்கு ஒன்பது வீதம் இருபத்து ஏழு இயல்களையும் இளம்பூரணர் கணக்குப்படி ஆயிரத்து ஐந்நூற்று தொன்னூற்று ஐந்து நூற்பாக்களையும் நச்சினார்க்கினியர் பேராசிரியர் கணக்குப்படி ஆயிரத்து அறுநூற்று பதினொன்று நூற்பாக்களையும் உறுப்புகளாக உடையது தொல்காப்பியம். மூன்று அதிகாரங்களுள் எழுத்தையே தொல்காப்பியம் முன் வைக்கிறது. மொழி என்பது மனிதர்க்கு மட்டுமே உரியதென்று உறுதிப்படுத்தவியலாது. ஒலியே மொழி என்பதனால் ஒலிக் குறிப்புடைய பறவை, விலங்கு, பூச்சி இனங்களுக்கும் குழூஉக்குறிபோல் ஒரு மொழி வழங்கி வரல் கூடும். ஆகையால் மொழி எல்லா உயிரினங்களுக்கும் உரியது. எழுத்தோ மனித குலத்துக்கு மட்டுமே உரியது. ஒலிப்பதிவு கண்டறியாத காலம் வரைக்கும் பேச்சு மொழி என்பது தன்மை முன்னிலைக்கு மட்டுமே உரியது. ஆனால் எழுத்து என்பதோ முக்காலத்திற்கும் தன்மை, முன்னிலை, படர்க்கைக்குமானது. எழுத்து என்பது ஒலியை ஊற்றிவைக்கும் கொள்கலன். அது அறிவின் சேமிப்புக் கிடங்கு. தலைமுறைகளுக்கான ஞானத்தைக் கடத்தி ஏகும் கருவி. மொழியின் எழுத்துக்களைப் பகுப்பதென்பதே ஒரு கணிதம் மற்றும் அஃதோர் ஒலி விஞ்ஞானம். தொல்காப்பியர் ஓர் ஒலி விஞ்ஞானி. தமிழ் எழுத்திலக்கணத்தை நூன்மரபு, மொழி மரபு, பிறப்பியல், புணரியல், தொகை மரபு, உருபியல், உயிர் மயங்கியல், புள்ளி மயங்கியல், குற்றியலுகரப் புணரியல் என்று ஒன்பது இயல்களில் வகைப்படுத்துகிறார் தொல்காப்பியர். எழுத்தெனப்படுவது அகர முதல னகர இறுவாய் முப்பஃது என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்றலங்கடையே என்று தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் முப்பத்து மூன்று என்று வரையறுக்கிறார். அகர முதல் னகர ஈறாக உள்ள முப்பதோடு குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆய்தம் என்னும் மூன்றையும் கூட்டித் தமிழ் எழுத்துக்கள் முப்பத்து மூன்று என்று முடிவு செய்கிறார். தனித்தியங்க வல்ல பன்னிரண்டு எழுத்துக்களை உயிர் எழுத்துக்கள் என்றார். தனித்தியங்க வல்லாத பதினெட்டு எழுத்துக்களை மெய்யெழுத்துக்கள் என்றார். உயிரைச் சார்ந்து இயங்குவதே மெய் என்ற பேரறிவை மொழியின் மீது சாற்றிய முன்னோர்களின் மூதறிவைக் கருதும் போதெல்லாம் உள்ளம் களி கூர்கிறது. குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஆய்தம் இம்மூன்றும் ஒரு சொல்லைச் சார்ந்தன்றி தனித்தியங்கும் இயல்பற்றனவாதலின் சார்பெழுத்துக்கள் எனப்பட்டன. எழுத்ததிகாரத்தின் பெருமை பேசப் பிறப்பியல் ஒன்றே போதும். எழுத்துக்கள் பிறப்பதெங்ஙனம், அவற்றின் பிறப்பிடம் யாது என்று சிந்தித்த தொல்காப்பியர், உடல், உயிர், காற்று என்ற மூன்று மூலங்களோடு முடிச்சுப் போடுகிறார்.
உந்தி வழியா முந்து வழித் தோன்றித் தலையினும் மிடற்றினும் நெஞ்சினும் நிலைஇப் பல்லும் இதழும் நாவும் மூக்கும் அண்ணமும் உளப்பட எண்முறை நிலையான் பிறப்பின் ஆக்கம் வேறு வேறியலே என்பது நுட்பமான நூற்பா. உந்தி வழியே முந்தி எழுகின்ற காற்று தலை, மிடறு, நெஞ்சு ஆகிய மூவிடங்களில் தவழ்ந்து பல், உதடு, நாக்கு, மூக்கு, அண்ணம் ஆகிய ஐவகை உறுப்புகளோடு உறழ்ந்து வெவ்வேறு உருவாய்த் தோற்றுவதே எழுத்துக்களின் பிறப்பு முறையாகும் என்று அறிவியல் தளத்தில் நின்று அறுதியிட்டு அறிவிக்கிறார். மொழிக்கு முதலெழுத்தாக வரக்கூடியவை எவை, வாராதவை எவை என்று தொல்காப்பியர் இட்டுக் கொடுத்த சட்டம்தான் மூவாயிரம் ஆண்டுகளாய் நின்று நிலவுகிறது. உயிர் எழுத்துப் பன்னிரண்டும் மொழி முதலாகும். மெய்யெழுத்துக்கள் மொழி முதலாகாது. பிரியம், ஸ்திரீ, துவனி, ட்விட்டர் என்று மெய்யெழுத்தோடு ஒரு சொல் தொடங்கினால் அது தமிழன்று என்ற வரையறை இந்த உலகமயமாதல் யுகத்திலும் நின்று நிலைத்திருக்கிறது. வட நாட்டுப் பண்பாட்டுத் தாக்கத்தால் கிரந்த எழுத்துக்கள் தமிழுக்குள் புகத் தலைப்பட்ட காலத்தில் தொலைநோக்குப் பார்வையோடு தொல்காப்பியர் செய்த ஒரு நூற்பாதான் இன்று வரை தமிழின் தனித்தன்மையைக் காக்கிறது. அதுதான் அந்நிய மொழியை வெளியே நிறுத்தி தூய்மையுறுத்தி தமிழுக்குள் அனுப்புகிறது. காலப்போக்கில் கிரந்த எழுத்துக்களின் சொற்களைத் தவிர்க்க முடியாது. ஆனால் அந்தக் கிரந்த எழுத்துக்களைத் தவிர்க்கலாம் என்ற முடிவெடுத்தான் அந்த மொழி அறிஞன். வட சொற்கிளவி வடவெழுத்தொரீஇ எழுத்தொடு புணர்ந்த சொல்லாகுமே என்றோர் எழுத்தாணையம் நிறுவினார் தொல்காப்பியர். அதாவது வட சொற்களின் வடவெழுத்துக்களைத் தமிழ் எழுத்துக்களாக்கித் தமிழோடு புழங்கலாம் என்று இலக்கணச் சட்டம் இயற்றினார். பங்கஜம் பங்கயம் ஆனதும், லக்ஷ்மன் இலக்குவன் ஆனதும், ஜானகி சானகி ஆனதும், ராஜராஜன் ராசராசன் ஆனதும், மகாராஷ்டிரம் மராட்டியம் ஆனதும், ஹைகோர்ட் ஐகோர்ட் என்று எழுதப்படுவதும், ரஷ்யா உருசியா ஆனதும் தொல்காப்பியன் வகுத்த மொழி மரபின் தொடர்ச்சியாகும். காலப் பெருவெளியில் அரசர்களின் எத்துணையோ அதிகாரங்கள் மாண்டழிந்து போயின. ஆனால் தொல்காப்பியன் இயற்றிய மூன்று அதிகாரங்களும் இன்றுவரை ஒரு மொழியின் ஆட்சியைச் செலுத்தி வருகின்றன. இந்தக் கட்டுரை எழுதப்படும் இரண்டாயிரத்து பதினெட்டில் இந்திய அரசமைப்புச் சட்டத்திற்கு அறுபத்து எட்டு அகவை ஆகிறது. இந்த அறுபத்து எட்டு ஆண்டுகளில் இந்திய அரசமைப்புச் சட்டம் நூற்று ஒன்று முறை திருத்தப்பட்டிருக்கிறது.
ஆனால் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இயற்றப்பட்ட தொல்காப்பியரின் தமிழ் மொழி சட்டம் இன்று வரை ஒரு திருத்தத்திற்கும் ஆளாகாமல் உயிர்ப்போடு இயங்கி வருகிறது. சட்டம் வகுத்த தொல்காப்பியருக்கும் அது பெருமை. கட்டிக் காத்த தமிழர்களுக்கும் அது பெருமை. வைப்பு முறையில் எழுத்ததிகாரத்தைத் தொடர்கிறது சொல்லதிகாரம். எழுத்துக்கு முன்பே பிறந்தது சொல். சொல்லை முன்னிலைப்படுத்திப் பொருள் உண்டாவதில்லை. பொருளை முன்னிலைப்படுத்தியே சொல் உண்டாகிறது. பின்னர் அந்தப் பொருளைச் சுட்டும் சொல் தானும் ஒரு பொருளாகிறது. பொருளே சொல்லுக்கு மூலம் என்பதனால் எல்லாச் சொல்லும் பொருள் குறித்தனவே என்று அறைந்து சொல்கிறது தொல்காப்பியம். இன்னும் ஆழ்ந்து பார்த்தால் எந்த ஒலி எழுத்துக்குள் அடங்குகிறதோ அதுவே சொல்லாகிறது. கடலோசை, காற்றோசை, இடியோசை, மழை ஓசை, பறவை ஓசை, விலங்கோசை, ஆற்றோசை, அருவியோசை, இசைக் கருவிகளின் இன்னோசை, முத்தம், சிரிப்பு, முனகல், இருமல் இவையெல்லாம் எழுத்துக்களில் அடங்குவதில்லை. அதனால் இவை யாவும் ஒலிக் குறிப்புகளாகுமே அன்றிச் சொற்களாகாது. எழுத்துக்குள் அடங்கும் ஒலியே சொல்லாகிறது. இந்தப் பேரண்டத்தை அளக்கும் அத்தனை சொற்களையும் இரண்டே இரண்டு செப்புக்குள் அடைக்கிறார் தொல்காப்பியர். ஒன்று உயர்திணை, மற்றொன்று அஃறிணை. மனிதர் உயர்திணை, மனிதக் கூட்டம் அல்லாதவையெல்லாம் அஃறிணை. அந்த உயர்திணையை ஆண்பால், பெண்பால், பலர்பால் என்று மூன்றுக்குள் அடக்கிய தொல்காப்பியர், அஃறிணையை ஒன்றன்பால், பலவின்பால் என்ற இரண்டுக்குள் அடக்குகிறார். இந்தச் சொற்பகுப்பைத் தமிழ் ஞானத்தின் உச்சம் என்றே கொண்டாடலாம். இந்தோ ஐரோப்பிய மொழிகள் பல உயிருள்ளன உயிரல்லன அனைத்தையும் உயர்திணையாகவே கொண்டு ஆண், பெண் என்ற இரு பிரிவுக்குள் அடக்கிவிட்டன. சித்திய மொழிக் குழுவினுள் பல எல்லாவற்றையும் அஃறிணையாகவே கொண்டு ஒன்று, பல என்ற இரு பிரிவுக்குள் அடக்கிவிட்டன. தமிழ் ஒன்றுதான் பகுத்தறிவுக்கு மதிப்புக் கொடுத்து அதனை உடைய மக்களை உயர்திணையெனக் கூறியுள்ளது என்று தமது தொல்காப்பிய ஆராய்ச்சியுள் அறிஞர் சி. இலக்குவனார் சுட்டுவது அறிவுலகத்தின் ஆழ்ந்த பார்வைக்கு உள்ளாகிறது. அந்தச் சொற்களைப் பெயர், வினை, இடை, உரி என்று நான்காகப் பகுத்தபோது மொழியின் மொத்தக் கட்டமைப்பும் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டது. பொருளை உணர்த்துவது பெயர்ச்சொல். அப்பொருளின் தொழிலைச் சொல்வது வினைச்சொல். பெயருக்கும் வினைக்கும் இடையே மையமாய் இயங்குவது இடைச்சொல். பொருளின் பண்பு கூறுவது உரிச்சொல் என்ற சிவஞான முனிவரின் தெள்ளுரையும் உள்வாங்கி உணரத்தக்கது.
சொல்லதிகாரத்தில் சொல்லப்பட்ட கிளவியாக்கம், வேற்றுமையியல், வேற்றுமை மயங்கியல், விளி மரபு, பெயரியல், வினையியல், இடையியல், உரியியல், எச்சவியல் என்ற ஒன்பது இயல்களிலும் சொல்லும் சொல் இயங்கும் அறிவியலும், மொழியின் இயக்கத்தால் பெறப்படும் விகாரங்களும் விகாரங்களால் பெறப்படும் புது வடிவங்களும், தமிழ் மொழியின் ஒரு சொல் இப்படித்தான் இயங்கும் அல்லது இயங்க வேண்டும் என்ற ஒலிச் சட்டங்களும் வரையறுத்து வழங்கப்பட்டுள்ளன. தொல்காப்பியரின் சொல்லதிகாரத்தை இன்றை நாள் மொழியில் சொல்லறிவியல் என்றும் சொல்லலாம். மூன்றாம் அதிகாரத்திற்கு பொருளதிகாரம் என்று தலைப்பிட்ட தொல்காப்பியரின் சொற்றேர்வு சுட்டுகிறது அவர் பெற்ற பேரறிவை. மனிதன் பொருள்களால் ஆக்கப்பட்டவன் மற்றும் பொருள்களை இயக்குகிறவன். பொருள்களால் இயக்கப்படுகிறவன். பொருள்களைக் கண்டறிகிறவன், பொருள்களை உண்டாக்குகிறவன். இறுதியில் தானும் ஒரு பொருளாகி பின்னர் பொருளற்ற பொருளாகி காலப் பொருளுக்குள் மூலப் பொருளாய் கலக்கிறவன் அல்லது கரைகிறவன். இந்த உலகப் பொருள்கள் கட்படு பொருளென்றும் கருது பொருளென்றும் இருவகைப்படும். அவற்றை மூவகைப்படுத்தி முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் என்று பகுத்தறிவால் பகுத்து பகுத்து வகைப்படுத்துகிறார் தொல்காப்பியர். முதற்பொருள் எதுவென்று முன்மொழிந்தது தொல்காப்பியரின் மூளைப் பழம் பிழிந்த சாறாகும். உயிர்த் தோற்றத்தின் மூலமாகிய இந்த நிலமென்ற உருவமும் இந்த நிலவியல் வாழ்வை இயக்குகின்ற காலம் என்ற அருவமும் முதற்பொருள் என்பது தொல்காப்பியரின் அசைக்க முடியாத அறிவின் ஆணையாகும். முதலெனப்படுவது நிலம் பொழுது இரண்டின் இயல்பென மொழிப இயல்புணர்ந்தோரே என்பது எங்கள் முன்னோன் எழுதிய முன்னறிவியல். கடந்த நானூறு ஆண்டுகளாய் ஐரோப்பிய, அமெரிக்க அறிவியல் உலகமும் ஐன்ஸ்டீன் முதலாக ஸ்டீபன் ஹாக்கிங்ஸ் ஈறாக விளங்கிய விஞ்ஞானிகளும் டைம் அண்ட் ஸ்பேஸ் என்று தேடிக் கண்டறிந்த திரவியத்தை மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே நிலமும் பொழுதுமே முதற்பொருள் என்று முன்மொழிந்த தொல்காப்பியன் முதல் அறிவியலுக்கு வித்திட்டவனாகிறான். முதற் பொருள்களில் கருக்கொள்வன எல்லாம் கருப்பொருள்கள். அந்தக் கருப்பொருள்களின் ஒழுகலாறுகள் உரிப்பொருள்கள் என்று வகைப்படுத்தியதில் மொத்த உலகத்தையும் இந்த மூன்று பகுப்புக்குள் அடக்கி முடிக்கிறார் அறிஞர் பெருமான். அகத்திணையியல், புறத்திணையியல், களவியல், கற்பியல், பொருளியல், மெய்ப்பாட்டியல், உவமவியல், செய்யுளியல், மரபியல் போன்ற பொருளதிகாரத்தின் ஒன்பது இயல்களிலும் தமிழர்களின் காதலும் வீரமும், நிலமும் பொழுதும், வாழ்வும் தொழிலும், உணவும் உணர்வும், கலையும் கல்வியும், வழக்கமும் ஒழுக்கமும், உறவும் பிரிவும், அறமும் மறமும், மரபும் மாற்றமும் யாப்பும் அணியும் என எல்லாப் பொருளையும் இலக்கணப்படுத்தியிருக்கிறார் தொல்காப்பியப் பேராசான். தமிழுக்கென்றே வாழ்க்கையைக் கரைத்துக் கொண்ட முன்னோடிகள் பலரும் தொல்காப்பியத்தை எழுத்து எழுத்தாக எடையிட்டு எழுதிப் போந்தனர். இக்கட்டுரை தொல்காப்பியத்தின் தலைவாசலில் ஒரு வரவேற்புக் கோலம் மட்டுமே வரைகிறது. ஆனாலும் தொல்காப்பியத்தின் பெரும் பெருமையென்று முன்னோர்கள் தொட்டுக் காட்டாத ஒன்றையும் சுட்டிக்காட்ட விழைகிறது. உலகத் தோற்றம் குறித்து இதுவரை இரண்டு கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டுள்ளன. ஒன்று மதக் கருத்து, இன்னொன்று அறிவியல் கருத்து. இந்த அண்டமே கடவுளின் கைவினை என்ற கருத்தையே எல்லா மதங்களும் எழுதிப் போகின்றன. பிரம்ம ஸ்வரூபியாக நின்று படைப்புச் செயலில் விளைந்த பரம்பொருளானவர் முதலில் நீரைத்தான் படைத்தார். அந்த நீரில் படைப்பின் முதல் விதையையும் ஊன்றினார். அந்த விதையானது ஓர் அண்டமாக பரிணமித்தது. பிரம்ம இச்சையின்படியே பொன்மயமான அவ்வண்டம் இரு கூறுகளாகப் பிளந்தது. அவற்றில் ஒன்றை மேலே விண்ணுலகாக்கி மற்றொன்றை மண்ணுலகாக்கி கீழே அமைத்தார். மனித ராசியை உண்டாக்க வேண்டிய செயற்கரு தவம் செய்து புனிதரான பத்து பிரஜாபதிகளை உண்டாக்கினார் என்று அண்டத் தோற்றத்தைக் கட்டமைக்கிறது மனுஸ்மிருதி. ஆதியிலே தேவன் வானத்தையும் பூமியையும் சிருஷ்டித்தான். பின் தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார். தேவன் தாம் செய்த தம்முடைய கிரியை நிறைவேற்றி தாம் உண்டாக்கின தம்முடைய கிரியைகளையெல்லாம் முடித்த பின்பு ஏழாம் நாளிலே ஓய்ந்திருந்தார் என்று சொல்கிறது விவிலியம். இந்த பூமியை இரண்டு நாட்களில் படைத்த ஏக இறைவன் அதன் மேற்பகுதியில் உறுதியான மலைகளை அமைத்தான். அதில் வளங்களை அருளினான். அதற்கான உணவுகளை அதில் அளவோடு நிர்ணயித்தான். பின்னர் அவன் வானத்தின் பக்கம் கவனம் செலுத்தினான். இரண்டு நாட்களில் அதை ஏழு வானங்களாக தீர்மானித்தான் என்கிறது பைபிளுக்கு ஐநூற்று ஐம்பத்து ஏழு ஆண்டுகளுக்குப் பின்பு பிறந்த திருக்குர்ஆன். ஆனால் கரிமக் கொள்கை என்ற ஒன்று இந்த பூமியின் தோற்றம் குறித்து புது கருத்தை முன் வைத்தது. பாறைகளின் இடுக்கில் தங்கியிருக்கும் கரிமங்களின் வயதை கணக்கிடுவதன் மூலம் பாறைகளின் காலத்தை கணக்கிட்ட கரிமக் கொள்கை பூமியின் வயதையும் புலனாய்வு செய்தது. இந்த பூமி நானூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றியது என்று துப்பறிந்தது. முன்னூற்று ஐம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய நுண்ணுயிர்களே ஆறு கோடி ஆண்டுகளுக்கு முன்பு வரை இந்த பூமியை ஆட்சி செய்தன. அதன் பின்பே படிப்படியாக உயிரினங்கள் தோன்றின என்ற டார்வின் கருத்தை அறிவியல் அங்கீகரித்த பிறகு உலகத் தோற்றம் குறித்த புது கொள்கை உருவாயிற்று.
மத வழிப்பட்ட கருத்துக்களை அறிவியல் மறுதலித்தது. இப்படி பூமியின் தோற்றம் குறித்து மறுதலிக்கப்பட்ட அனுமானங்களை மதங்கள் உருவாக்கியிருந்தபோது என்றும் ஏற்றுக்கொள்ளத்தக்க முதல் கருத்தை முன்னிறுத்தியவர் தொல்காப்பியர். நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் என்று வரையறுக்கிறது தொல்காப்பியம் பொருளதிகாரம் மரபியல் எண்பத்து ஆறு. நிலம், நீர், தீ, வளி, வெளி என்ற ஐந்தின் கலவைதான் இந்த மண் கோள் என்று முரண்பாடில்லாத கருத்தை முன்மொழிகிறது. இந்த பூமி எப்படி படைக்கப்பட்டது என்ற மதம்சார் கருத்தியலில் தோயாமல் எதனால் படைக்கப்பட்டது என்ற மெய்ம்மையோடு மட்டும் நின்று கொண்டதால் தொல்காப்பியத்தை எந்த நூற்றாண்டு அறிவியலும் இடறித் தள்ள இயலாது. தொல்காப்பியர் எந்த மதத்துக்குள்ளும் தன்னை இணைத்துக் கொள்ளவில்லை. ஏனென்றால் தொல்காப்பியர் காலத்தில் வழிபாடு இருந்தது, மதம் இல்லை. தெய்வம் இருந்தது, கடவுள் இல்லை. ஐவகை நிலம் காக்க தங்களை களப்பலியிட்டுக் கொண்ட முன்னோர்களுக்கு நட்ட நடுகல்லையே தமிழர்கள் தெய்வமென்று போற்றி வழிபட்டார்கள். காட்சி, கால்கொள், நீர்ப்படை, நடுகல் சீர்தகு மரபில் பெரும்படை வாழ்த்தல் என்று இரு மூன்று மரபில் கல்லொடு புணர. பொருளதிகாரம் புறத்திணை இயல் ஐந்து என்னும் தொல்காப்பியம் நடுகல் வழிபாடுதான் தமிழர்களின் ஆதி வழிபாடு என்று சான்றளிக்கிறது. அதுவே குலதெய்வ வழிபாடாகி இன்றுவரை நாட்டார் சமயமாய் விளங்குகிறது. தொல்காப்பியத்தை எப்படி மதிப்பிடுவது? மொழி இலக்கணக் கோட்டுக்குள் இயங்கவும், அதன் ஒலி தடம் புரளாமல் பயணிக்கவும், தமிழன் ஆதிக்குடி என்பதற்கு அடையாளம் காட்டவும், மொழிக்கு அறிவியலையும் வாழ்விற்கு அறவியலையும் அடிப்படையாகக் கொண்டது தமிழ்ப் பழங்குடி என்பதற்குச் சான்று சொல்லவும், தமிழர்க்கு உச்சமாகவும் எச்சமாகவும் உள்ள தொல்லாவணமே தொல்காப்பியம் என்று மதிப்பிடலாம். தொல்காப்பியத்தைக் கட்டிக் காப்பது அரசாங்கத்தின் அறிவுலகத்தின் கடமை மட்டுமன்று, தமிழ் மொழி பேசும் எழுதும் ஒவ்வொருவரின் கடமையும் ஆகும். இப்பகுதி இத்துடன் நிறைவடைகிறது. கதையின் அடுத்த அத்தியாயம் கபிலர். அடுத்த அத்தியாயங்களை தொடர்வதற்கு Sreemathi chellammal வலையொலி அலைவரிசையை பதிவு செய்யுங்கள். செல்லம்மாள் தொடர்வாள். நன்றி, வணக்கம்.